வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா. தேவனுக்கு ஸ்தோத்திரம். Good morning. அனுதின தியானத்தை தியானிக்கிறதற்கு ஆயத்தமா இருக்கீங்களா? வாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தைகளை ஒரு சிறிய ஜெபத்தோட கூட கேட்கலாம். பரிசுத்த பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கான ஜீவ ஊற்றென்று, எங்கள் எல்லா தேவைகளையும் தீர்க்கக்கூடியது என்று நம்புகின்றோம். எங்களோடு பேச வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தேவனுடைய கிருபையினால் நம்ம நல்லா இருக்க முடியும். ஆனாலும் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு போராட்டம் நமக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும். ஜெயத்தை அருளுகிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிற போது தோல்வி என்பதே நமக்கு இருக்காது. அப்படித்தானே? ஆனா தோற்கிறீங்களா? எதுக்காக? அது கவனிங்க. தேவன் நமக்கு துணையாயிருந்தால் ஜெயம். தேவன் இல்லை என்றால் நாம் தோற்றுத்தான் போவோம். சின்ன விஷயத்துல கூட தோத்து போயிடுவோம். அதனால் தான் தேவனுடைய சகாயத்திற்காக அவருடைய வார்த்தைகளை நாம் இருதயத்தில் பதிய வைத்து அவரோடு கூட ஐக்கியத்தில் இருப்பது, ஜெபத்திலே அவரோடு கூட தொடர்பு உடையவர்களாகவே இருந்து கொண்டிருப்பது, ஆவிக்குரிய பலனை பெற்றுக்கொள்வது என்பது மிக மிக அவசியம் இல்லையா? எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம். கடைசியாக சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். மிகப்பெரிய வல்லமை நம் தேவனிடத்திலே உண்டு. கடைசியாக கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். பலப்படுங்கள். நம்முடைய பெலன் அவர்தான். கர்த்தாவே என் பெலனே என்று தாவீதும் கூட பாடினான் அல்லவா? என் பெலனெல்லாம் நீர்தான் என்று இப்பொழுதும் நாம் பாடுகிறோம் அல்லவா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள் என்று கூட வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? அப்போ தினந்தோறும் இதோ இந்த தியானத்தின் சமயங்கள் நமக்கு ஆவிக்குரிய பலனை தருகிறது.
சாதாரணமாக நைட் ரொம்ப டயர்டோட வந்து தூங்கி காலையில் எழுந்த உடனே நமக்கு பசி எடுக்கும் இல்லையா? பிரேக் ஃபாஸ்ட், நம்முடைய ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணுவதற்காக ஏதோ ஒரு டிஃபனை நாம் சாப்பிட்றோம். சாப்பிடலன்னா இன்னும் ரொம்ப டயர்ட் ஆக்கிடும். அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம், அதை ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா டாக்டர்ஸ். நம்ம பிரெயின் ஷார்ப்பாக வேலை செய்யணும்னா, நம்முடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கணும்னா, நம்ம ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும்னா கூட காலையில் சத்துள்ள ஆகாரத்தை நம்ம புசிக்கணும். அதை காட்டிலும் அதிக அதிகமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்படுவதற்கு ஒவ்வொரு நாள் காலைதோறும் அவருடைய பாதப்படியிலே பற்றிக்கொண்டு அவருடைய வார்த்தைகளை நாம் நம் இருதயத்திலே பதிய வைக்க வேண்டும். அவருக்குள் தான் என் பலன் இருக்கிறது என்று விசுவாசிக்கணும். கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையினாலே அவருக்குள் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். பிசாசானவனுடைய தந்திரங்களை எதிர்கொள்வதற்கு பிசாசு தெரியும்தான் அவன, அவனுக்கு மறுபெயர்தான் சாத்தான், பிசாசானவன். அவனுக்கு இப்படி இன்னும் ஏராளமான பெயர்கள் இருக்கிறது. ஏமாற்றுகிறவன், பொய்யன், பொய்களுக்கு அதிபதியாயிருக்கிறவன், தந்திரக்காரன். ம் அவனுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். நாம் தினந்தோறும் காலை எழுந்த உடனே போராட்டங்கள் எதற்காக வருகிறது? சரீர பிரகாரமான போராட்டங்கள், சரீரத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை என்ற இந்த போராட்டங்களை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை ஜெயிச்சுட்டு ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா பத்தாது. பிசாசானவனுடைய தந்திரங்களை எதிர்த்து நிற்பதற்கு, அதாவது இதை விட ஒரு பெரிய நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நேரடியா வந்தா நாம சத்துருவை ஒருவேளை வீழ்த்த முடியுமோ என்னமோ தெரியல. ஆனா முதுகுல குத்துறவங்கள நம்மளால என்ன செய்ய முடியும்? யுக்தியால் தந்திரங்களால் நம்மை ஏமாற்றுகிறவர்களை நம்மால் எப்படி எதிர்கொள்ள முடியும்? பிசாசானவன் பயங்கர தந்திரசாலி, வஞ்சிக்கிறவன். அவன் பயங்கர யுக்தியோடு கூட நடந்து கொள்ளுவான். அதனால்தான் அவனை நாம் எதிர்த்து நிற்க வேண்டியிருக்கிற போது அவனுடைய தந்திரங்களை எதிர்த்து நிற்பதற்கு தேவையான ஆவிக்குரிய பலன் நமக்கு அதிகமாயிருக்க வேண்டும். அநேக தருணங்களிலே ஆவிக்குரிய பலனற்றவர்களாயிருக்கும் போது நாம் அதை எதிர்கொள்ளுவதற்கு தேவையான ஞானத்தை இழந்து போய்விடுகிறோம். சில சில நேரங்களில் கண் அப்படியே இருண்டு போற மாதிரி டயர்டாகி கிளச்சு போய் விழுகும்போது அவங்களுக்கு எதுவும் தெரியாது. அதாவது அவ்வளவு ஈஸியா பலவீனமாய் போயிடுவாங்க, அதுக்கு ஈல்டாயிடுவாங்க, கீழ்பட்டுடுவாங்க. இந்த மதுபானம் குடிக்கிறவங்க சில நேரங்கள்ல அந்த மது போதையினால எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்கிறதெல்லாம் பார்க்குறோம்ல. அப்படி சாத்தான் அந்த போதையை அவன் செய்கிற அந்த யுக்தியை நாம் கவனிக்காவிட்டால், தந்திரங்களை கவனியாவிட்டால் அவனுக்கு சுலபமாய் நாம் அடிமையாகி போய்விடுவோம். அதனால்தான் பிசாசானவனுடைய தந்திரங்களை எதிர்கொள்வதற்கு நாம் பலனுள்ளவர்களாக கத்தி வச்சு ஈட்டி வச்சு அல்ல, நம்முடைய யுக்திக்கு, அதாவது அவனுடைய யுக்திக்கு பதிலாக இன்னொரு யுக்தி அப்படின்னு நம்முடைய எண்ணத்தோடு கூட சாத்தானை ஜெயிக்கவே முடியாது. இந்த உலகத்தில் நாம் அதைத்தானே பார்க்கிறோம். ஒருவன் ஏதாவது தந்திரம் பண்ணி ஒருவரை வஞ்சித்தா அதுக்கு மறுபடி இன்னொரு தந்திரம், அப்படி ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து வஞ்சிச்சு போராடுறது தான் இந்த உலகத்தில் பார்க்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக ஆன பிறகு நம்முடைய ஆயுதங்கள் என்பது ஏமாற்றுதலோ பொய்களோ அநியாயங்களோ அல்லது எஸ்கேப் ஆவதற்கு செய்கிற விதவிதமான தப்பான நடைமுறைகளோ அல்லங்க. நாம் ஆவிக்குரிய பலனோடு கூட எதிர்கொள்ள வேண்டும். அதற்குத்தான் தேவன் அருளுகிற சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ள வேண்டும். முதலாவது சாத்தானை அல்லது யாரையாவது முதலில் நாம் எதிர்த்து நிற்க வேண்டும்னா முதல்ல நம்மளை நாம காத்துக்கணும். நாம் அவனுடைய ஆயுதங்களை தடுப்பதற்கு அல்லது அவனுடைய தந்திரங்களை எதிர்கொள்ளக்கூடிய நாம முதல்ல நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். தேவன் அருளுகிற சர்வ ஆயுத வர்க்கத்தை சர்வ ஆயுத வர்க்கத்தை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். கவசம்னா இங்கே புல்லட் ப்ரூஃபு, அந்த மாதிரி புல்லட் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸை அணிஞ்சுக்கணுனோ அல்லது ஹெல்மெட்டை அணிஞ்சுக்கணுனோ அல்லது அந்த மாதிரி புல்லட் ப்ரூஃப் காரில் சுத்துங்க அப்படின்னோ அர்த்தம் இல்லைங்க. தேவன் தருகிற புல்லட் ப்ரூஃப் மாதிரி அவர் அருளுகிற சர்வாயுத வர்க்கம் என்பது மிக மிக வல்லமை உள்ளது. பிசாசானவனுடைய தந்திரங்களை எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் அதை எதிர்த்து நிற்க தேவையான அந்த ஆயுதங்களை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டங்கள் உண்டு. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, நாம் போராடுவது சரீரம் தரித்த மனிதர்களோடு அல்ல, பொல்லாத ஆவிகளோடு போராடுகிறோம். அந்த பொல்லாத ஆவிகள்தான் மனிதர்களை ஏவி மனிதர்களுக்குள்ளே தன் தந்திரங்களால் அவர்களை தன்வசப்படுத்தி அவர்கள் மூலமாய் நம்மை அட்டாக் பண்ணுகிறானே தவிர மனிதர்கள் நம்மை அட்டாக் பண்ணுவது அல்ல. அவர்களுக்கு பின்னால் அவர்களை தூண்டிக் கொண்டிருக்கின்ற பொல்லாத ஆவிகளோடு தான் போராடுகிறோம். ஒரு ஒருவேளை ஒரு டிசீஸ் வந்துருச்சுன்னா அதிலிருந்து ரிலீஃப் கொடுக்கறது முக்கியம் இல்லைங்க. அதுக்கு ஆக்சுவலான காரணம் என்ன, அடிப்படை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் அதை ரெக்டிஃபை பண்றது சுலபமா இருக்கும். நாம் அடிக்கடி சரீரத்தின் இச்சைகளுக்கு காரியங்களுக்குள் விழுந்து விடுகிறோம் என்றால் அதற்கான காரணம் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விதத்திலே சாத்தான் நம்மளை அட்டாக் பண்ணுகிறான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்று நினைக்கிறவனுக்கு அநேக போராட்டங்கள் உண்டுங்க. என்னென்னால் அப்படிப்பட்டவர்கள் உலக பிரகாரமானவர்கள் அல்ல, சாத்தானுக்கு கீழ்ப்படுகிறவர்களும் அல்ல.
நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், இருதய சுத்தத்தை காத்துக்கொள்ள விரும்புகிறோம் என்பதனாலே பிசாசானவன் கொண்டு வருகிற ஈர்ப்புகளுக்கும் தந்திரங்களுக்கும் நாம் வீழ்ந்துவிடக்கூடாதென்று போராடுகிறோம். அவர்களை எதிர்கொள்வதற்காக போராடுகிறோம். போராட்டம்தான் கிறிஸ்தவ வாழ்க்கையே. ஆனால் ஜெயமும் நம்முடையதுதான். போராட்டங்களுக்கு தேவையான அந்த ஆயுதங்கள் இந்த உலக பிரகாரமான ஆயுதங்கள் அல்ல. கத்தியோ ஈட்டியோ அல்ல, தந்திரங்களோ யுக்தியோ நம்முடைய திறமையோ அல்ல. நாம் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ள வேண்டும். பதிமூன்றாம் வசனம், ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாய் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். அப்படின்னு அங்க ஒரு பெரிய லிஸ்டே இருக்குங்க. மார்புக்கு நீதி என்னும் மார்க்கவசத்தையும் சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையிலும் கட்டிக்கொள்ளவும், எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டு பொல்லாங்கனையும் அக்னியாஸ்திரங்களையெல்லாம் அவித்து போடத்தக்கதாய் ரட்சண்யம் எனும் தலைச்சீராவை அணிந்து கொள்ள வேண்டும். தேவவசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் ஏந்திக் கொள்ள வேண்டும். தேவனோடு கூட நாம் நின்று பிசாசானவனை எதிர்கொள்ள வேண்டுமென்றால் சத்தியம் என்ற அரைக்கச்சை, அதாவது நமக்குள் சத்தியம் இருக்கிற போது தைரியமா எதிர்த்து நிற்க முடியும். சத்தியம் இல்லைன்னா நம்மளால் நிற்க முடியாது. பிசாசானவன் பொய்யோடு கூட வருகிற போது நாமும் பொய்யோடு கூட எதிர்கொண்டால் வாடா நாம் ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி நம்மளை சேர்த்துக்குவானா இல்லையா? எனவே சத்தியம் நம் பட்சத்தில் இருக்க வேண்டும். சத்தியம் அப்படின்னா ஆண்டவர் தானே அது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றார்களா? அப்ப ஆண்டவரின் வார்த்தையின்படி நாம் நடந்து கொண்டால்தான் தைரியமாய் நம்மால் நிற்க முடியும். நாம் சூழ்நிலைகளுக்கு விழுந்து விட மாட்டோம், இணங்க மாட்டோம். அதான் சத்தியம் என்னும் அரைக்கச்சையை கட்டிக்கொள்ள வேண்டும். நீதியின் மார்க்கவசத்தை தரித்துக் கொள்ள வேண்டும். ஆனா எந்த நீதி? நம்முடைய நீதி இல்லைங்க. நம்முடைய நீதி தேவனுக்கு முன்பாக அருவருப்பானது. கிறிஸ்துவே சிலுவையில் நமக்காக நீதியானார். கிறிஸ்துவை தரித்துக் கொள்ள வேண்டும். கிறிஸ்து அருளிச் செய்கிற பலனை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாக, குற்றமற்றவர்களாய், ஆண்டவரை உள்ளவர்களாய் பிசாசை எதிர்க்கத்தக்கதாக நம் இருதய சுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய இருதயம் ஒருவேளை அவனுக்குள் ஈர்க்கப்பட்டு விடும் என்றால் நம்மால் எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால்தான் கிறிஸ்துவின் இரத்தத்தால் உன் இருதயம் கழுவப்பட்டு நீதி என்னும் மார்க்கவசத்தோடு ஆயத்தம் என்னும் பாதரட்சையை அணிந்து கொண்டு. அது எப்போதுமே ஒரு சோம்பேறியால யுத்தத்துல ஜெயிக்க முடியாதுங்க. ஒரு காலுமே ஒரு ஆயத்தமும் இல்லாத இருக்கிறவன் எதையுமே எதிர்கொள்ள முடியாது, எதையுமே சாதிக்க முடியாது. செப்பலை போட்டுக்கிட்டோம்னா நான் ready to run, ready to work, ready to go. நாம் ரெடியாக இருக்கிறோம் யுத்தத்திலே போராடுவதற்கு. அதான் ஆயத்தம் என்ற பாதரட்சை. இதை தொடுத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் விசுவாசம் என்ற கேடகத்தை பிடித்துக் கொள்ளும் போது அப்பதாங்க சாத்தான் பயப்படுவான். சூழ்நிலைகள் சில பயத்தை நமக்கு கொண்டு வந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த பக்கம் பார்த்துட்டா நாம தோத்து போயிடுவோம். பொல்லாங்கன் எரிகிற அக்னி ஆஸ்திரத்தை அவித்து போடத்தக்கதாக விசுவாசம் என்ற கேடகத்தை அவன் பரியாசம் பண்ணுவான், நீ தோத்து போயிடுவ அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் நாமத்தில் நான் ஜெயிப்பேன் என்ற தைரியம் உனக்கு இருக்கணும், அந்த விசுவாசம் உனக்கு இருக்கணும்.
கோலியாத் ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. டே, உன்னுடைய மாமசத்தை நான் கட் பண்ணி அதை பறவைகளுக்கு, ஆகாயத்தின் பறவைகளுக்கு கொடுத்துருவேன் அப்படி இப்படின்னு சவால் விட்டுக்கிட்டு நின்னான். தாவீது என்ன சொன்னா, நீ கத்தியோடும் ஈட்டியோடும் பட்டயத்தோடும் வர்ற, இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனுடைய நாமத்தில் நான் வருகிறேன் என்று பயப்படாமல் அவனை நோக்கி எதிர்த்து போனான். அவனுடைய பேச்சுக்கே சேனையிலிருந்தவங்க எல்லாரும் பயந்து நடுங்கிட்டு இருந்தாங்க. மிரட்டினான் அவன். மிரட்டலுக்கு பயந்தா நாம தேவனுக்காக வாழவே முடியாதுங்க. பிசாசு அவன் மிரட்டுவான் கண்டிப்பா, ஆனால் அதுக்கு மேல அவனால எதுவும் செய்ய முடியாது. அவன் தோத்து போன சத்துருங்க. ஒரு சிங்கம் ஒரு நபரை பயங்கரமா துரத்துக்கிட்டு வந்துதான். அந்த மனுஷன் ஓடி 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 கடைசியில் ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே என்று பயந்து கதற போது என்னாச்சுன்னு கேட்டார். இதோ இந்த சிங்கம் என்னை துரத்தி கொண்டு வருகிறது என்று அவன் சொன்னான். அதுக்குள்ள சிங்கம் வந்து அங்க வாயை மூடிக்கிட்டு நின்னுச்சான். வந்து அமைதியா பேசாம உட்காந்துருச்சு. ஆண்டவரை பார்த்தோன்னா மௌனம் ஆயிடுச்சு. அப்ப என் மகனே சரியா பாரு, அந்த சிங்கத்தை கொஞ்சம் ஒழுங்கா பாரு என்று அவர் சொன்னபோது, அந்த சிங்கத்தை அவன் உற்று பார்த்தபோது அவனுக்கு என்ன தெரிந்தது என்றால், அந்த சிங்கத்துக்கு பல்லே இல்லையா, பற்களெல்லாம் விழுந்து போன நிலையில் இருந்தது. அந்த சிங்கத்தின் பற்களை நான் பிடுங்கிவிட்டேன், அது உனக்கு தீங்கிழைக்காது. calvary சிலுவையிலே என் உயிரை நான் தந்த போதே பிசாசானவனுடைய தலை நசுக்கப்பட்டு விட்டது. அவனால எதுவும் செய்ய முடியாதுங்க. சும்மா வேணா மிரட்டுவான் அவன், அவ்வளவுதான். அதுக்கு பயந்து போடாதீங்க. பிசாசானுடைய மிரட்டலுக்கு பயப்படாதீங்க. பிசாசானவனுக்கு எதிர்த்து நின்னுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். நம்முடைய வாழ்க்கையில சத்தியம் இருக்கிற வரைக்கும் சாத்தானால நம்மளை தொடவே முடியாதுங்க. பொய் இருந்தால் பொய் அவனுடையது என்பதனால் தான் அவன் உங்களிடத்திலே வந்து விடுவான். உனக்குள்ளேயும் வர முயற்சி செய்வான். சத்தியம் என்ற கச்சை, நீதி எனும் மார்க்கவசம் இருந்தால் உன் இருதயத்திற்குள் சாத்தானுடைய தந்திரங்கள், பிசாசானுடைய வஞ்சனைகள் வேலையே செய்யாது. விசுவாசம் இருந்தால் சத்துரு எய்கிற அம்புகள் அமர்த்தி போடப்படும். அது மாத்திரமல்ல, தெய்வ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை வைத்துக் கொண்டார். அதனால் தான் வேத வசனத்தை வாசிங்க, வேத வசனத்தை வாசிங்கிற. தேவனுடைய மகா வல்லமை எப்பேற்பட்டதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? அவருடைய வார்த்தைகளை வாசிக்கணும். எப்பேற்பட்ட மகத்துவமான தேவனை நாம் ஆராதிக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளணும். தேவனுடைய வார்த்தையிலே அநேக சம்பவங்களை நாம் பார்க்க முடியும். காற்றையும் கடலையும் அமர்த்தின தேவன் அவர். பிறவி சப்பானியை நடக்கச் செய்தவர் அவர். பிறவி குருடனை பார்வையடையச் செய்தவர். குஷ்டரோகிகளை சுகமாக்கினவர் அவர். வார்த்தைகளினால் எத்தனையோ அற்புதங்களை செய்தவர். நான்கு நாட்கள் கல்லறையிலிருந்த மரித்து போன லாசருவை உயிருள்ளவனாய் எழுப்பினவர். அந்த ஆண்டவர் தானே நம்முடைய ஆண்டவர். அப்ப நம்ம ஏன் கலங்கணும், பயப்படணும்? பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் தேவன் செய்த அற்புதங்கள் எத்தனை எத்தனையோ இருக்கு இல்லையாங்க. அதனால்தான் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தோடு சத்துருவை எதிர்கொள்ள வேண்டும். பிசாசானவனின் மிரட்டலுக்கு பயப்படாமல் நாம் அவனுக்கு எதிர்த்து நிற்கிற போது நாம் பாதுகாக்கப்படுவோம். ரட்சண்யம் எனும் தலைச்சீராவை அணிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவன் எய்கிற அம்புகள், அவனுடைய எண்ணங்கள் உன் பிரெயினுக்குள் செல்லாதபடி உன் சிந்தையை ஆக்குபை பண்ணாதபடி உன் சிரசிலே நீ, அதாவது ரட்சண்யத்தையுடைய நபராயிருந்தால், உலக பிரகாரமான நபராக இல்லாமல், சரீரப்பிரகாரமாக இல்லாமல் ஆவிக்குரிய பிரகாரமாகவே நீ யோசிப்பாய் என்பதனாலே, தேவ ஞானத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனாலே சாத்தானின் தந்திரங்களை அறிந்து கொள்வது மட்டுமல்ல, அவனை எதிர்த்து தோற்கடிக்கவும் முடியும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே மறைஞ்சு காத்துக்கிட்டே இருப்பான், ஏதாவது உனக்கு தீங்கு இழைக்கணும்னு, எப்படியாவது உன்னை சோர்ந்து போக பண்ணணும்னு, சமாதானம் இழக்க பண்ணணும்னு, உன்னுடைய வாழ்க்கையில ஏமாற்றத்தை தரணும்னு சொல்லி அவன் எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இருப்பான். கர்ஜிக்கிற சிங்கத்தைப் போல சுற்றி கொண்டே இருப்பான். ஆனா பாவம், அவனுக்கு பல்லு இல்லைங்க. அற்புதமும் வல்லமையும் நிறைந்த நம்முடைய சிங்கம், யூதரின் வம்சத்திலே அவதரித்து வந்த யூத ராஜ சிங்கமாகிய நம்முடைய சிங்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது இந்த டூப்ளிகேட் என்னங்க, இந்த பற்கள் பிடுங்கப்பட்ட, தோற்கடிக்கப்பட்ட, தலை நசுக்கப்பட்ட சாத்தானால் ஒன்றும் செய்ய முடியாது. தேவனிடத்தில் விசுவாசத்தோடு இருங்கள். அவருடைய வார்த்தையால் இருதயத்தை நிரப்பிக் கொள்ளுங்கள். எல்லா போராட்டங்களிலும் தேவன் ஜெயத்தை தருவார் என்று விசுவாசியுங்கள். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பிதாவே, யார் யார் எங்கெங்கிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, ஏற்கனவே சாத்தான் என்னை ஏமாற்றி விட்டான், என்னை மோசம் பண்ணிவிட்டான், பிசாசுக்கு இணங்கிவிட்டேன், அவன் என் வாழ்க்கையை கெடுத்து விட்டான், அவன் எனக்குள் கலக்கத்தை உண்டாக்கிக் கொண்டிருக்கிறான், சோர்ந்து போக பண்ணுகிறான் என்று வாழ்க்கையிலே துவண்டிருக்கிறவர்களை, வேதனையோடு இருக்கிறவர்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுவிக்கிறோம் அப்பா. இது முதற்கொண்டு ஆண்டவரே அனுதினமும் உமக்குள் ஐக்கியமாயிருந்து பிசாசானவனை எதிர்த்து நிற்கிறதற்கும், எங்கள் போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் போராடுகிறோம் என்பதை உணர்ந்து ஆவிக்குரிய பலத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொண்டு உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கிறவர்களாக ஜெபத்தினால் பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தை பெற்று ஜெயமுள்ளவர்களாய் வாழ்வதற்கு தனதன தியானத்தில் ஒருமனப்படுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் சகாயம் அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் ஒருமனப்பட்டிருக்கிற அனைவரோடும் இன்னும் இன்னும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் எங்கெங்கிருந்து பார்க்கிறீர்கள் என்பதை லைவ் சாட்டில் வந்து உங்கள் பெயர் விவரங்களை பதிவிட்டு விடுங்கள், Like செய்து விடுங்கள், அதோடு கூட ஷேர் செய்யுங்கள், பிறரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதோடு கூட உங்களுடைய ஜெப தேவைகள் மற்றும் பாரங்கள் இருந்தால் அதை eight nine three nine eight zero one two three four என்ற நம்பருக்கு உங்கள் வாட்ஸ்அப் மெசேஜஸை ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் மெசேஜோடு கூட அனுப்பி வையுங்கள். எல்லாவற்றையும் பரிசீலித்து உங்களுக்காக தவறாமல் ஜெபிக்கிறோம். டாக்டர் jayapaul யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், Like செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
மறவாமல் எங்களுக்காக ஜெபியுங்கள். தெலுங்கு, tamil, ஹிந்தி, மலையாளம், ஒரியா, பெங்காலி பாஷைகளில் calvary dharisanam என்ற tv நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறது. ஆண்டவர் உங்கள் இருதயத்தில் ஏவினால் உங்கள் நன்கொடை காணிக்கைகளை அனுப்புவதன் மூலமாக அந்த tv புரோகிராம் தொடர்ந்து ஒளிபரப்புவதற்கு நிச்சயமாக அது உதவியாக இருக்கும். இது குறித்த விவரங்களுக்கு eight nine three nine three nine three nine three nine என்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக தினந்தோறும் காலை ஏழு மணிக்கு அனுதின தியானம் தொடர்ந்து நாம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள் எங்கெங்கிருந்து பார்க்கிறீர்களோ இந்த விஷயத்தை அவ்வப்பொழுது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுடைய விவரங்களையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவருக்கு சித்தமானால் நாளை இதே நேரம் காலை ஏழு மணிக்கு மீண்டும் இதே அனுதின தியானத்தில் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவனுடைய மகா கிருபை உங்களுக்கு துணையாயிருப்பதாக.
calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.